ஹாய் மக்களே, நம்மகிட்ட புது வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டரை சென்ட் வடக்கு பார்த்த வடக்கு பார்த்த சைட்டுங்க. வீடு அவ்வளோ நீட்டாக அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் தான் சேல் பண்ணுறாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், வெளி இன்டீ வெளி இது பாருங்களேன், இன்டீரியர்னு தான் சொல்லுவாங்க இந்த இதுக்கு. அவ்வளோ நல்லா இருக்குங்க. வீடு சூப்பராக இருக்குது. கபோர்டு வேலை செஞ்சுருக்காங்க. போர் போட்டிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவலில் இருக்குது சைட்டு. பில்டிங் ப்ளூ பிரிண்ட்டும் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. முப்பது அடி தார் சாலைங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குதுங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. ஒயிட் ஒயிட் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க. நீட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லா பக்கமுமே விண்டோ வச்சுருக்காங்க. காற்று வசதிக்கோசரம், வெளிச்சம் வரணுங்கிறக்கோசரம் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி விண்டோ வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. டூ பிளாக் வீடுங்க. ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் வந்துடும். பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். திருப்பூர் சைடில் இவ்வளோ சூப்பரான வீடு உண்மையாலுமே கிடைக்காதுங்க. அவ்வளோ நல்லா வச்சுருக்காங்க. புது வீடு யாராவது பார்க்க வாங்குறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்கள் ஃபேமிலியில் யாராவது புது வீடு வாங்குறாங்கனாலும், உங்கள் ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வாங்குறாங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ நல்லா இருக்குங்க. வீட்டோட சிறப்பம்சம்னு கேட்டிங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டுங்க. மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறில் இருக்குங்க. பாத்ரூம் வசதியோடு வந்துடுதுங்க. பெட்ரூம் வந்து எட்டுக்கு பதினொன்று இன்னொரு பெட்ரூமு. ஹால் வந்து பதினாறுக்கு பதினேழு பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. மாடர்ன் கிச்சன் தான். எட்டுக்கு ப எட்டுக்கு எட்டுங்க. டைனிங் வந்து அஞ்சுக்கு எட்டு வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினேழு வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்த வீடுங்க. காம்பவுண்ட் சுவர் எடுத்திருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமும் இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குங்க வீடு. ஃபுல்லாகவே கபோர்டு வேலை செஞ்சுருக்காங்க. ப்ராப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கபோர்டு வேலைக்கு ஒரு ஒன் லேக் வந்திருக்கும் போல். அவ்வளோ ப்ராப்பராக இருக்குது. புது வீடு, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. டைல்ஸு அப்புறம் பெயிண்டிங்க்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க. வீடு கட்டி சேல்ஸ் பண்ணுறவங்க தான். நல்லா இருக்குங்க. வாங்க, நேரில் உட்காந்து சிட்டிங் பேசி அமௌண்ட்டு வேணால் பேசி பார்த்துடலாங்க. நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நெகசபிள் தான். நேரில் வாங்க, கம்பல்சரி அனுசரித்து வாங்கி தரேன். நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. செங்கல் கட்டடம் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. பூஜை ரேக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது. மறக்காமல் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். வீடு லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஆண்டிப்பாளையம் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. சந்தைக்கு அருகில், கணக்கம்பாளையம் சந்தைக்கு பக்கத்துலேயே பிஎன் ரோடு திருப்பூருங்க. நீங்கள் வந்துட்டு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் டேரெக்டாக உங்களை கா கான்டாக்ட் பண்ணுறேன். டேரெக்டாக ஓனரோட தாங்க. டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசிக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாத்ரூம்லாம் நீட்டாக இருக்குது. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க பாத்ரூம். அது ஹால் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல கலரிங்கு, வால்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் ஃபர்னிச்சர் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா போதும், அப்படியே குடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லாமே குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. கபோர்டெல்லாம் குவாலிட்டி ஒர்க் தான். எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீடு சேல்ஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயில் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது புது வீடு வாங்கணும் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பூரில் ரெண்டரை சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு இவ்வளோ கம்மியான விலைக்கு, அதுவும் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வீடு சுற்றி இருக்குங்க. ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, காலேஜ் பக்கத்தில் இருக்குது, மெயின் ரோடுங்க. உள்ளே வர ரோடே முப்பது அடி தடம் போட்டிருக்காங்க. பார்க்கிங்கோடு இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது வீடு. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த இந்த வீட்டுக்கு கம்பல்சரி நைன்ட்டி பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துடலாம். பத்து பர்சன்ட் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், மிச்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.